ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 109. போதனை நாள் 24/6/1979 ஞாயிற்றுக்கிழமை. வைராக்கியத்தை தவிர சுகம் தர வல்லது வேறில்லை. வைராக்கியம் என்றால் அகங்காரியுடன் சேராமல் சாட்சியாக இருத்தலை. அகங்காரி என்றால் கர்த்திருவாபிமானமே. கர்த்திருவாபிமானம் உண்மை நான் கர்த்தா அன்று, கர்த்தா வேறு. அப்படி இருக்க நான் தான் செய்வோன் கர்த்தா என்று அபிமானிப்பது. நான் கர்த்தாவாக இருந்தால் கர்த்தும் அகத்தும் அந்நியதா கர்த்தும் வேறு விதமாக செய்தல் சக்தனாயிருக்க வேண்டும். அப்படி சக்தன் யார்? ஈசனே. ஈசனுடைய செயலை எனது செயல் என்று அபிமானிப்போன் அகங்காரி. துக்கம் நீங்க அந்த அகங்காரியை கண்டு நான் தனித்து நின்று பழக வேண்டும். கண்டு தனித்து நிற்போன் சாட்சி. சாட்சித்துவம் திடமானால் அகங்காரியுடன் சற்றும் சேராமை சித்தித்தால் சாட்சித்துவமே ஈஸ்வரத்துவமாகி விடும். அதுவே பரமானந்த பிராப்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.